Mahanadi சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். விஜயிடம் கர்ப்பமானதை மறைக்கும் காவேரியா? கங்காவுக்கு வந்த குட் நியூஸ், சந்தோஷத்தில் சாரதா குடும்பம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் தான் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியலில் காவேரி கர்ப்பமானதை நினைத்து சந்தோஷப்பட்டாலும் யாரிடம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாராம். அட்லீஸ்ட் விஜய்க்காவது சொல்லலாம் என்று ஃபோன் பண்ணிய பொழுதுதான் விஜய் தாத்தா வீட்டில் இருக்கும் பொழுது வெண்ணிலாவுக்கு நினைவு திரும்பிவிட்டது என்ற தகவலும் காவேரிக்கு தெரிந்துவிட்டதாம். அதனால் ஃபோனில் சொல்ல வேண்டாம், நேரடியாக பார்த்து பேசலாம் என்று காவேரி விஜய்க்காக காத்து கொண்டிருந்தாராம். அப்படிப்பட்ட நிலையில்தான் விஜய் வந்தபொழுது காவேரியை பார்த்து பேசுகிறாராம். காவேரி, நமக்கு கல்யாணமானதை வெண்ணிலாவிடம் சொல்லிவிட்டீர்களா என்று கேட்கிறாராம். அதற்கு இப்பொழுதுதான் வெண்ணிலா உடம்பு சரியாக இருக்கிறது, இந்த சூழலில் சொல்ல முடியாது என்பதால் நான் இன்னும் சொல்லவில்லை என்று அவர் கூறுகிறாராம். இதுதான் உனக்கு பிரச்சனை என்றால் இப்பொழுதே நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் என்று விஜய் சொல்கிறாராம். அதற்கு காவேரி இப்ப வேண்டாம் என்று தடுத்து நிறுத்திவிட்டு விஜய் நீங்க அப்பாவாக போகிறீர்கள் என்று சொல்ல வருகிறாராம். ஆனால் அதற்குள் ஓனர் வந்து விட்டதால் காவேரி நாளைக்கு நாம் இருவரும் கோவிலில் சந்திப்போம் என்று அங்கே வாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்றும் போய்விடுகிறாராம். பிறகு எப்படியாவது காவேரி அம்மாவை சமாதானப்படுத்த வேண்டும் என்ற விஜய் முயற்சி செய்கிறாராம். அப்படி முயற்சி எடுத்த பொழுதுதான் சாரதாவிடம் பேசுகிறார். ஆனால் வழக்கம் போல் விஜயை பார்த்து சாரதா திட்டிவிட்டு போய்விடுகிறாள். இதனால் மனவருத்தத்தில் இருக்கும் விஜய் பாட்டியிடமிருந்து போன் வருகிறது. அதாவது வெண்ணிலாவுக்கு நினைவு திரும்பியதால் விஜய் கேட்டு பிரச்சனையை பண்ணுகிறாராம். உடனே பாட்டி நீ வீட்டுக்கு சீக்கிரமா வா என்று விஜய் வரவழைக்கிறாராம். வீட்டுக்கு விஜய் போன பொழுதுதான் வெண்ணிலா விஜயை கட்டிப்பிடித்துக் கொள்கிறாராம். உடனே விஜய் என்ன பண்ணுகிறாய், வீட்டில் எல்லோரும் இருக்கிறார்கள், ஏதாவது யோசிக்கிறாயா என்று கேட்கிறாராம். அதற்கு வெண்ணிலா யார் இருந்தா என்ன, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டி ஆகிவிட்டோம், இனி யாருக்காக நாம் பயப்பட வேண்டும் என்று சொல்கிறாராம். இதை கேட்டதும் தாத்தா பாட்டி மற்றும் ராகினி அதிர்ச்சியாகி விட்டார்களாம். அதனால் இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் இருக்கும் விஜயிடம் காவேரி உண்மையை சொல்லாமல் மறைத்து விடுகிறாராம். அந்த நேரத்தில் தான் சாரதா குடும்பத்தில் இன்னொரு சந்தோஷமான விஷயம் நடக்கப் போகிறதாம். அதாவது கங்காவுக்கு கர்ப்பமாக போகிறாராம். இதை ஆஸ்பத்திரியிலே செக் பண்ணதும் விதமாக கங்காவிடம் குமரன் மற்றும் சாரதா சென்று உறுதிப்படுத்திக் கொள்கிறாராம். அந்த வகையில் தான் ஒட்டுமொத்த குடும்பமே தாங்கி சந்தோஷப்பட போகிறார்கள். இதை பார்க்கும் பொழுது காவேரி தமக்கு இந்த மாதிரி ஒரு தருணம் கிடைக்காதா என்று ஏங்கப் போகிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அடுத்த கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.